Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பெரியவாளின் குருவான கலவை பெரியவா பற்றி பெரியவாளின் திருவாக்கால் அவருடைய அண்ணாவும் சந்நியாச குருவுமான கலவை பெரியவாளை பற்றி மகா பெரியவா அருளியதை தெரிந்து கொள்ளலாம். விஜயநகர சாம்ராஜ்யத்தில் ஒரு பகுதியாக சேவப்ப நாயக்கர் வம்சத்தவா தஞ்சாவூர் பிரதேசத்தை ராஜ்யம் பண்ணிட்டு இருந்தப்போ எங்கள் அம்மா வழி பாட்டனார் கோவிந்த தீட்சிதர் தான் மந்திரியாக இருந்தார். நாங்கள் கன்னட ஹொய்சால பிராமண வம்சம். தாத்தா கோவிந்த தீட்சிதர் 72 மேலக்கர்த்தா ராகங்களை அமைப்பில் கொண்டு வரும் ஃபேமஸ் புத்தகம் சதுர்தண்டி பிரகாசிகா இயற்றிய வேங்கடமகியின் தோப்பனார். நம்ம மடத்தில் 62 64வது ஆச்சாரியாலாம் கோவிந்த தீட்சிதரின் வம்சம். அண்ணா ரொம்ப சாது. அவரோட அப்பா நரசிம்ம சாஸ்திரி 8 வயசுல அண்ணாவுக்கு உபநயனம் பண்ணி வச்சு வேத அத்தியனத்தை ஆரம்பிச்சுட்டார். ஆனால் அண்ணா ரொம்ப சிறு வயசுலேயே தகப்பனாரை இழந்துட்டார். நம்மாத்துல தான் இருந்தார். நாங்கெல்லாம் கொட்டம் அடிப்போம். அண்ணா சாதுவா இருந்துட்டு இருப்பார். அவர் மௌன பார்கவ கோத்திரம். அதை சொல்லி சொல்லி அதுக்கேற்ற மாதிரி மௌனி மௌனின்னு தமாஸ் பண்ணுவோம். அவருக்கு நேர் மாறா இங்கே எங்கள் ஆத்துலையானா அப்பா சர்க்கார் உத்தியோகம். அது போக பாக்கி நேரமெல்லாம் ஆற்றுல சங்கீத கச்சேரி தான். நானா ஸ்கூல் ஸ்கூலாக திண்டாடிட்டு கடைசியில் அமெரிக்க மிஷன் ஸ்கூலில் படிச்சுட்டு இருந்தேன். அண்ணா தான் பூர்ண வைதீகம். அவர் இங்கிலீஷ் படிப்பே படித்ததில்லை. நாங்கள்லாம் வேணும்னே அவர்கிட்ட தஸ் புஸ்ஸுன்னு இங்கிலீஷில் போட்டு பொழப்போம். அவருக்கு இங்கிலீஷ் தெரியலைன்னு பரிகாசங்கூட பண்ணுவோம். ஆனால் அவர் பாட்டுக்கு சிரிச்சுண்டே இருப்பார். நாங்கள் டிராயர் ஷர்ட் கோட்டெல்லாம் போட்டுண்டு அமர்க்கலப்படுத்தினாலும் அண்ணாவுக்கு கொஞ்சம் கூட இந்த ட்ரெஸ் சபலம் கிடையாது. பால்யத்திலேயே அப்படி ஒரு மனஸ் கட்டுப்பாடு, சாந்தி தாந்தி ரெண்டுமே அவருக்கு சுபாவிகமாகவே இருந்தது. பரங்கிப்பேட்டை சாயபுமார்கள்லேருந்து சகல விதமான ஜனங்களும் நம்மாத்துல அப்பாக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் அம்மா வெறும் நாள்லையே ஏறக்குறைய தவச மடி பார்க்குறவ தான். அப்படின்னாலும் அப்பாவுக்காக கொஞ்சம் முற்போக்காக இருப்பா. அண்ணா சிறு வயசானாலும் நெருப்பாட்டம் மடி. எங்கள் ஆற்றுல தான் இருப்பார். ஆச்சாரியாலோட பீடத்தில் உட்காரணும்னா எவ்வளவு வைதீக பரிசுத்தி வேணுமோ அவ்வளவும் அண்ணாவுக்கு தான் இருந்தது. பின்னே ஏன் அத்தனை சுருக்க ஆச்சாரியால் அவரை தன்கிட்ட எடுத்துட்டார்னு யோசிச்சு யோசிச்சு பார்த்திருக்கேன்.
முடிவா என்ன தோணித்துன்னா, வரப்போகிற அவைதீக பிரளய சமூகத்துக்கு அத்தனை சுத்தரை ஆச்சாரியால பெற லாயக்கில்லேன்னு தான் அவரை எடுத்துண்டு என்னை இங்கே இழுத்து உட்காத்தி வச்சிருக்கார் போல இருக்குன்னு சிரிச்சுண்டே காலங்களை கடந்து நிற்கும் காலகாலன் தன் சிறு பிராயத்தை நினைவு கூர்ந்தார். மகாத்மா ஸ்ரீ கோவிந்த தீட்சதரின் வம்சத்தில் 4வது முறையாக பீடாதிபத்தியம் வகித்தவர் நம் மகா பெரியவா. இது போல மகா பெரியவா அருளியதையெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகா பெரியவா அருள்வாக்கு, மகா பெரியவா மகிமை எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.